வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். நிறைய பேர் இந்த கோல்டன் அவர் பண்ணும்போது காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறதால டயர்டாகிற மாதிரி ஸ்லீப்பியாக ட்ரௌசியாக ஃபீல் பண்ணுறாங்க. பட் அது காலைல எந்திரிக்கிறதால தானா இல்லை வேறு சில ரீசன்ஸ் இருக்கா? நீங்கள் ப்ராப்பராக தூங்குறீங்களா? சரியான நேரத்துக்கு எந்திரிக்கிறீங்களா? உங்களுடைய ரொட்டீனை சரியாக மெயின்டைன் பண்ணுறீங்களா? இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா நீங்கள் நினச்ச எதுவுமே உங்களுக்கு வராது. அதிக பணத்தை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, உங்களோட இலக்குகளை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, உங்களோட கனவுகளை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. சில விஷயங்களை சரி பண்ணால் வாழ்க்கை மாறும் நான் சொல்கிறேன். அதில் மிக முக்கியமான ஒன்று ஆரா கிளன்சிங். நிறைய பேர் வந்து எப்பயுமே டயர்டாக இருக்க மாதிரி டிப்ரெஸ்ஸாக ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை உங்களை ஒரு சில பேர் அப்படி இருக்கலாம். அவங்களால சரியாக தூங்க முடியாது, பாடியும் மைண்டும் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்க மாதிரியே இருக்கும், ஒரு நிரந்தர சோர்வுன்னு கூட சொல்லலாம். ஏன் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிம்டம்ஸ், ரைட்? இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்ன சொல்லுது? சிம்பிள். இதுதான் உங்களுக்கு சரியான டைம் உங்களோட ஆராவை கிளென்ஸ் பண்ணும். ஆரானா என்ன? அது ஏன் கிளென்ஸ்னால் சுத்தப்படுத்துறது. ஆரானா என்ன? ஒன்றுமே கிடையாது, ஒரு எனர்ஜி ஃபீல்டு. நம்மளுடைய பாடியை சுற்றி இருக்க ஒரு எனர்ஜி ஃபீல்டு, ஒரு சக்தி புலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு மாதிரி இருக்கும். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். எதனால் அந்த எனர்ஜி கிரியேட் ஆகுது, எதனால் எனர்ஜி கம்மி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எமோஷன், உங்களோட ஹெல்த்து, உங்களுடைய நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்க, உங்களுடைய சர்க்கம்ஸ்டன்சஸ் எப்படி இருக்குது, வேறு என்ன சொல்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸு, நிறைய காரணங்கள் இருக்குது. ஆராவை பற்றி டக்குன்னு சொல்லிட முடியாது, ரைட்? இந்த ஆரா வந்து நீங்கள் ப்ராப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னா இனி பார்ப்பீங்கன்னு நான் சொல்கிறேன். இது வரைக்கும் பார்க்கலன்னு சொல்லலை. யாருக்கு வந்து ஆரா சரியாக இருக்கோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே ஆக மாட்டாங்க, டிப்ரெஷன் ஆக மாட்டாங்க, கவலை, பயம், அந்த டயர்ட்னஸ்ஸு, ட்ரௌசினஸ் எதுவுமே இருக்குது, ரைட்டா? இது ஒரு எனர்ஜி பாடி, அது வேறு மாதிரி இருக்கும். அது பாடி ஃபுல்லாக எனர்ஜி கிரியேட் ஆகிட்டே இருக்கும், ரைட்? அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சில விஷயங்கள் மூலம் நம்மளுடைய ஆராவை கிளென்ஸ் பண்ணணும், கிளியர் பண்ணணும், சுத்தப்படுத்திக்கணும். இது ஆரானா என்னன்னே தெரில, அதை எப்படி சுத்தப்படுத்துறது, எப்படி ஆராவை சுத்தப்படுத்துறது? இப்போ ஆரான்றதை நம்ம பார்த்துட்டோம். இன்னிலிருந்து ஒரு சில டெக்னிக் மூலம் நம்மளுடைய ஆராவை சுத்தப்படுத்தி நம்ம நினச்சதெல்லாம் எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆரா எப்படி கம்மியாகுது இல்லை அதிகமாகுது, பாதிக்கப்படுது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னோட குரு எப்பயுமே சொல்லுவாங்க, என்ன இம்பாக்ட் நடக்குதுன்றத புரிஞ்சுக்கோ, யாரோட நீ தொடர்பு கொள்கிற, என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்க, இதை பொறுத்து தான் உன்னுடைய ஆறா மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம யாரோட தொடர்பு கொள்கிறோம், என்ன மாதிரி சூழ்நிலையில தொடர்பு கொள்கிறோம், இதை வச்சு தான் நம்மளோட ஆறா வந்து பர்ஃபெக்டாக இருக்கா இல்லை வந்து கம்மியாகுதா அப்படின்றத பார்க்க முடியும். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஒருத்தங்களை போய் நம்ம மீட் பண்ணுறோம்னு வச்சுங்க, நம்மளை சுற்றி ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அந்த ஆறா எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. முதல்ல ஆறா பரிமாற்றம் நடக்குது. ஒரு பாசிட்டிவான மனிதரோட இருக்கும்போது அந்த பாசிட்டிவான ஆறா நமக்குள்ளே வருது, நெகட்டிவான மனிதரோட இருக்கும்போது நெகட்டிவான ஆறா வருது. அதுதான் சொல்கிறேன், உங்களால் பாசிட்டிவான மனிதர்கள் கூட இருக்க முடியல அப்படின்னா ஒருவேளை நெகட்டிவான மனிதர்களை சந்திக்கிறீங்க அல்லது அவங்க பேசுறது நெகட்டிவாக இருக்குன்னா தயவு செய்து வெளியில் வந்துருங்க, விலகி வந்துருங்க. அவங்களோட இருந்தீங்கன்னா அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை அவங்களுடைய எனர்ஜி லெவல், அந்த பவர் அதிகமாக இருந்ததுன்னா அவங்க அவங்க நினைக்கிறத நம்மளை பண்ண வைப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு டவுட் கேட்டு போகிறீங்கன்னா அவங்க நினச்சாங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க விடாமல் பண்ண முடியும் உங்களால், சரியா? பட் நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக அது ஆரிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காமனான வேர்டு. இது ஆரிக் ஃபீல்டுனா என்னென்னா, அடுத்தவங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸு, எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸு மெயினாக நம்மளுடைய, இது வந்து ஒரு அழகான வேர்டு, இது கிளட்டர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, சைக் டெப்ரிஸ் அப்படின்வாங்க. அது என்னென்னா, இரைச்சலான ஒரு மனக்குப்பை, மனசுக்குள்ளே நிறைய குப்பை கிடக்குது. ஒரு மனசில் ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, இரைச்சல் இருக்குது. நான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் பிஸ்னஸ்லேயோ பர்சனல் லைஃப்லேயோ ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த மன இரைச்சல் வந்து கம்மியாகணும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். நீங்கள் அமைதியாகுங்க, எல்லாமே சரியாகும். உங்களோட மனசு வந்து அமைதியாக இருக்கான்னு கேட்டு பாருங்களேன். பல பிரச்சனைகளுக்கு காரணம் நாம் தான். நாம் நினைக்கிறோம் அடுத்தவங்க தான் சொல்லிட்டு. நாம் அமைதியானோம் அப்படின்னா எல்லாரையும் அமைதிப்படுத்த முடியும். இன்னிலிருந்து அதை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்னிலிருந்து யாரை பார்க்குறீங்களோ எந்த ஒரு நெகட்டிவ் மனிதரோடையும் நம்ம தொடர்புல இருக்கக்கூடாது. ஃபோன்லாம் வந்து பிளாக் பண்ணிடணும், டெலிட் பண்ணி விட்டுறணும், சரியா? அந்த நெகட்டிவ் எமோஷன் வந்தாலே ஒரு சில பேர் வேணும்னே பர்பஸாக அதை பண்ணுவாங்க, சில பேர் அறியாமலே பண்ணுவாங்க. பாலகுமாரன் சொல்கிற மாதிரி தான், மனிதர்களை படியுங்கள் அப்படின்னு சொல்லுவார். மனிதர்களை படிக்கணும், நீங்கள் பாலகுமாரன் புத்தகங்களை படியுங்கள்னு சொல்கிறேன். முதல்ல முன்னாடி இருக்கவனை பாருங்களேன், அவன் எப்படி இருக்கான், அவனோட ஆறா உங்களால் மேட்ச் பண்ண முடியும், ஆறாவை புரிஞ்சிக்க முடியும். நம்மளோட பெரிய சேலஞ்ச் என்னென்னா, நாமளும் நம்மளை புரிஞ்சுக்கிறது இல்லை, முன்னாடி இருக்கவனையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இன்னையிலேருந்து மனிதர்களை படிங்க. சில பேர்ட்ட நான் சொல்லுவேன், ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன் இப்படி பேசுகிறான், ஏன் பொய் சொல்கிறான், ஏன் நடிக்கிறான், அது அது காட்டி கொடுத்துரும் நண்பர்களே. உங்களுடைய ஆறா சரியாக இருந்தது அப்படின்னா அது அந்த அந்த மேட்ச் பண்ண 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 முன்னாடி இருக்கும் சரியாக தப்பானவனான்னு தெரியும். இதனால நம்மளோட பர்சனல் ரிலேஷன்ஷிப்போ பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்போ சரியான ஆள் கூட நம்ம தொடர முடியும். அதனால் இன்னையிலிருந்து இதை நீங்கள் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.